தமிழகத்துல வந்து டாக்டர்ஸோட தரம் வந்து ஆளுநர் தொடர்ந்து விமர்சனம் வந்து சொல்லியிருக்காரு. டாக்டரேட் வாங்கிக்கூடிய சூழ்நிலையில ஆளுநருடைய அந்த கருத்தை எப்படி
இல்லை, அவர் not only for doctor, நீங்கள் எந்த விஷயமா நாங்கள் வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்து அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒட்டுமொத்த tamilnadu ம் பாராட்டும் பொழுது அது ஸ்கூல் சார்ந்து வந்தால் உடனே ஸ்கூல் சார்ந்து ஒரு ரிப்போர்ட் எடுத்து போட, இந்த ரிப்போர்ட் என்ன தெரியுமா சொல்லுது என்று அவர் சொல்லுவார். அடுத்த கல்லூரி சார்ந்து நாங்கள் வந்து கல்வி சிறந்த tamilnadu அப்படின்னு நாங்கள் கொண்டாடினோம்னா உடனே கல்வியில் பார்த்தீங்கன்னா இது இங்கெல்லாம் பின்தங்கி இருக்கு என்று அவர் சொல்லுவார். இப்போ ரிசர்ச் சார்ந்து நம்ம ஏதாச்சும் ஒரு நம்மளுடைய மாணவ செல்வங்கள் வந்து அதில் மிகப்பெரிய லெவலில் சாதிக்கிறாங்க அப்படின்னா உடனே அது சார்ந்து சொல்லுவார். ஸோ அட் the மேக்ஸிமோட கூற்று என்ன அப்படின்னா ஒட்டுமொத்த எஜுகேஷன்லேயே வந்து நம்ம பின்தங்கிட்டோம் அப்படிங்கிறத அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் நாங்கள் பின்தங்கலை, நாங்கள் முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதை வந்து பல விதத்திலையும் நாங்கள் வந்து ஒரு ப்ரூவன் டேட்டாவோட நாங்கள் அதை சொல்லிகிட்டு இருக்கோம் நாங்கள். அதனால தான் ஒரு பத்திரிகைக்கு நான் பேட்டி அளிக்கும் போது நான் சொன்னேன்னா, அந்த மாதிரி அவர் சொன்னார்னா கண்டிப்பாக வந்து இது மாதிரியான வைவால் அவர் கண்டிப்பாக கலந்து கொண்டு அவரும் ஒரு கேள்வி கிடையாது. ஓப்பன் ஃபார்ம் தான் அந்த வைவாங்கிறது, it's open to all, any one can question me. Anbil மகேஷனுக்காக மட்டும் சொல்ல, எங்களுடைய மாணவ செல்வங்க யார் வைவால கலந்துக்கிட்டாலும் governor அவர்களே நீங்களும் அதை கலந்து கொண்டு நீங்களும் கேள்வியை கேளுங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு முறையாக எங்கள் பிள்ளைங்க எப்படி பதில் சொல்லுது, எங்களுடைய இளைய சமுதாயம் எப்படி பதில் சொல்லுதுன்னு நீங்கள் பார்த்தாலே ஸ்கூல்லேருந்து கல்லூரி லெவல் வரைக்கும் எங்களுடைய சிஸ்டத்தை நாங்கள் எப்படி கொண்டு போயிருக்கோம் என்பது உங்களுக்கு தெரியும் என்பதை தான் நான் சொல்கிறேன். பொத்தாம் பொதுவாக சொல்வதை தவிர்த்து விட்டு ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அதையும் திருத்திக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் தான் நான் சொல்லியிருக்கேன் தவிர பிளைண்டே அதையும் மறக்கக்கூடிய அளவிற்கான ஒரு திராவிட மாடலை நாங்கள் நடத்தவில்லை என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான்
மாநில பாடத்திட்ட குழு அமைச்சிருக்கோம். அந்த குழுவினுடைய நடவடிக்கை எப்ப தொடங்கும்?
24ஆம் தேதி வெரி ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து அந்த குழுவை சார்ந்திருக்கின்ற 13 மெம்பர்ஸோட நாங்கள் வந்து ஒரு ஹை லெவல் கமிட்டி மீட்டிங் வச்சுருக்கோம். அந்த கமிட்டியில் நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து பேசுறதாக ஏற்கனவே எஸ்சிபி சார்ந்த ஒரு டிஸ்கஷன் உங்களுக்கு எத்தனை விளையாட்டுத்துறையிலேருந்து எல்லா விதமானவர்களும் சேர்ந்து உள்ளடக்கிய ஒரு குழுவாகத்தான் அதை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். உள்ளபடியே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இந்த குழுக்கள் மூலமாக வரக்கூடியது அடுத்த ஆண்டுக்கான கரிக்குலமில் புதுமையை புகுத்தக்கூடியதாக அது அமைந்திட வேண்டும் என்ற விதத்தில் தான் அதை நாங்கள் வந்து நடத்த இருக்கின்றோம். இந்த குழுவை சார்ந்த ரிப்போர்ட்ஸு சார்ந்த டிஸ்கஷனை முடியும் பொழுது மோஸ்ட்லி நெக்ஸ்ட் கல்வியாண்டுலேருந்து அதை கொண்டு வரதுக்கான அந்த பணியெல்லாம் ஸ்பீடாக பண்ணணும் நாங்கள் பார்க்குறோம். பட் அதே அல்ல, அதுக்கு அடுத்த கல்வியாண்டுலேருந்து கொண்டு வரேன். இப்போ புதுசாக இப்போ நடுப்புற போய் நம்ம உள்ள அதை நுழைக்க முடியாது. அடுத்த கல்வியாண்டில் கொண்டு வர வேணுங்கிற எண்ணத்தில் தான் இந்த குழு கூட இருக்கின்றது. அந்த குழு கூட்டத்துக்கு பிறகு அது எந்த கல்வியாண்டுலேருந்து முறையாக அது அமல்படுத்தப்படும் என்பதை அப்போ நாங்கள் முடிவு செய்வோம். நாங்கள்.